அநீதியை எதிர்த்து சமூக நீதியை இந்த மண்ணில் நிலைநாட்ட எழுச்சியுடன் புறப்பட்ட தென்னகத்து அசுரன். அடிமை விலங்கை உடைத்தெறிந்து சமத்துவ பூக்களை மலரச் செய்ய தன் உயிரை துச்சமென நினைத்து மரணத்தை மலர்ச்செண்டாய் ஏற்று கொள்கையை கொண்ட கடமையாய் லட்சிய வெறியோடு சரித்திரம் காண புறப்பட்ட சமூக நீதி காவலர். ஏதோ இந்த உலகில் பிறந்தோம் இறந்தோம் என்று இல்லாமல் தான் வாழ்ந்த வாழ்வை வரலாறு பேச வேண்டும். அப்படியொரு வாழ்வை வாழ்ந்து மாபெரும் வரலாறு படைத்த மாவீரர். அரசியல் போராட்டத்தை விட சமூக விடுதலை போராட்டமே கடினம் என்று தெரிந்தும் மக்களின் சமூக விடுதலைக்காக ஓங்கி ஒலித்த தமிழகத்தின் உரிமை குரல், சாதிய ஒடுக்குமுறைகளை அகற்றி விடுதலை நெருப்பை பற்ற வைத்த தென்னாட்டு வேங்கை, ஆதிக்க வெறியை எதிர்த்து அடிமைத்தன இருளை அகற்றிய சூரியன், சமூக நீதி போராளி தியாகி திரு வே. இம்மானுவேல் சேகரன். யார் இந்த இம்மானுவேல் சேகரன்? இது வெறும் பெயர் அல்ல, வரலாறு. வீரம்பல் என்ற அழகிய கிராமம் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூருக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. வீரமிக்க தேவேந்திரர்கள் மட்டுமே வாழக்கூடிய பூமி இது. இந்த பூமி பல வரலாற்று நிகழ்வுகளையும் உள்ளடக்கியது. இங்கு வாழக்கூடிய தேவேந்திரர்கள் ஏரையும் போரையும் தம் குலத்தொழிலாக கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க வீரம்பல் எனும் கிராமத்தில் 1924ஆம் ஆண்டு அக்டோபர் 9ஆம் தேதி அவரது பெற்றோருக்கு தலைமகனாக உதித்தார் திரு இம்மானுவேல் சேகரன். இவரை ஈன்றெடுத்த வீரமங்கை திருமதி ஞானசுந்தரி அம்மையார் வீரம்பல் கிராமத்தை சார்ந்தவர். தந்தை திரு வேதநாயகம் ஆசிரியர் செல்லூர் கிராமத்தை சார்ந்தவர். இம்மானுவேல் சேகரனின் இரத்த வாரிசுகள் இன்றும் வீரம்பல், இதம்பாடல், செல்லூர் மற்றும் பரமக்குடியில் வசித்து வருகின்றனர். இம்மானுவேல் சேகரன் தனது ஆரம்ப நிலை கல்வியை செல்லூரிலும் உயர்நிலை கல்வியை ராமநாதபுரம் ஸ்வாட்ஸ் மேல்நிலைப் பள்ளியிலும் படித்து முடித்தார். இவரது பெற்றோர் இவருக்கு சிறுவயது முதலே உணவோடு சேர்த்து விடுதலை உணர்வையும் ஊட்டி வளர்த்தனர். கால்பந்து விளையாட்டில் களம் பல கண்டு வென்ற காளை இவர். சிறுவயதிலேயே நெஞ்சில் வீரமும் கண்ணில் ஈரமும் கொண்ட திரு இம்மானுவேல் சேகரனாருக்கு தன் தந்தையின் விடுதலை வேள்வி மனதில் பல கேள்விகளை எழுப்பியது. அன்றைய காலகட்டம் தான் வாழ்கின்ற ராமநாதபுரம் மண்ணை சுற்றி நடக்கும் சமூக அவலங்களை இம்மானுவேல் சேகரன் கூர்ந்து கவனித்தார். ஒரு சமூகம் பிற சமூகத்தின் மீது ஏவிய சாதிய ஒடுக்குமுறைகள், அவர்கள் மீது திணித்த அடக்குமுறைகள் மற்றும் ஆங்காங்கே மலிந்து கிடந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இவரது மனதை வெகுவாய் பாதித்தது. அவை உள்ளுக்குள் உறங்கிக் கொண்டிருந்த அவரது உணர்வுகளை தட்டி எழுப்பியது. இந்த சமூகத்தின் அவல நிலையை களைந்து சாதிய ஏற்றத்தாழ்வுகளை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்னும் ஆசை மனதில் துளிர்விட்டது. வீறு கொண்டு எழுந்தார். எழுச்சியுடன் களம் காண புறப்பட்டார். இன விடுதலை மீதும் இந்திய விடுதலை மீதும் தீராத பற்று கொண்ட திரு இம்மானுவேல் சேகரன் அப்போது இந்திய நாட்டை அடிமைப்படுத்தியிருந்த ஆங்கிலேயருக்கு எதிராக நடந்த வெள்ளையனை வெளியேறு போராட்ட களத்தில் குதித்தார். அதன் விளைவு 3 மாதங்கள் சிறைவாசம். வெளியே வந்த பின்பு கல்விக்கூடங்களில் கல்வி பயில அவருக்கு அனுமதி மறுப்பு. ஆயினும் அவரை விட்டு அகலாத சமூக பொறுப்பும் இன விடுதலை மீது கொண்டிருந்த அவரின் இதய துடிப்பும் அவரது மனதை துயில் கொள்ள விடவில்லை. அடக்குமுறை சமூகத்தின் அவலத்தை எப்படியாவது அகற்றிவிட வேண்டும் என்ற மாபெரும் கொள்கையோடு தொடர்ந்து வலம் வந்தார் இம்மானுவேல் சேகரன். நாட்கள் சென்றன. அதன் பின்பு இதம்பாடல் கிராமத்தை சார்ந்த அமிர்தம் கிரேஸ் என்ற அம்மையாரை திருமணம் செய்து கொண்டார். அமிர்தம் கிரேஸ் அம்மையாரை ஈன்றெடுத்த தாயார் பிறந்த ஊரும் வீரம்பல்தான். இவர்களுக்கு மேரி வசந்தராணி, பாப்பின் விஜயராணி, சூரிய சுந்தரி பிரபாராணி மற்றும் மாணிக்கவள்ளி ஜான்சிராணி என்ற 4 பெண் குழந்தைகள் பிறந்தனர். தொடர்ந்து இந்திய நாட்டின் மீது கொண்ட உணர்வு, தனது இன மக்களின் விடுதலை உணர்வு, தன் வாலிப பருவ கனவு என இவை யாவும் ஒன்று சேர்ந்து இவரை சற்று உசுப்பிவிடவே 1945ஆம் ஆண்டு இந்திய இராணுவத்தில் தன்னை இணைத்து கொண்டார். அங்கு கவில்தாராக சிறந்த முறையில் இந்திய நாட்டிற்காக பணியாற்றினார் இம்மானுவேல் சேகரன். அதற்கான சான்று கடிதம் இன்றும் அவரது நினைவை சுமந்து அவரது பெருமையை பறைசாற்றி நிற்கிறது. தொடர்ந்து தேனி தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜ் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அழைத்து மதுரையில் 29/12/1946ஆம் ஆண்டு நடத்திய தேவேந்திரகுல வேளாளர் சங்க மாநாட்டில் அண்ணல் அம்பேத்கர் மற்றும் பேரையூர் பெருமாள் பீட்டரோடு இம்மானுவேல் சேகரன் கலந்து கொண்டார் என்பது பெரும் வரலாற்று முக்கியத்துவமாக பார்க்கப்பட்டது. வருடங்கள் கடந்தன. 1950ஆம் ஆண்டில் இராணுவ விடுப்பில் தனது சொந்த ஊருக்கு வந்த இவருக்கு தன் சொந்த மண்ணில் பல மடங்காய் வேரூன்றி இருந்த சாதிய அடக்குமுறைகள் இவரை மிகுந்த துயரத்தில் ஆழ்த்தியது. இந்திய விடுதலையை விட முதலில் சமூக விடுதலையே முக்கியம் என எண்ணி உடனே தன் இராணுவ பணியை துறந்து தன்னலன் மறந்து சமூக விடுதலைக்காக பாடுபட்டார். முழுவதுமாக சமூக போராளியாக மாறினார் இம்மானுவேல் சேகரன். மாவீரனின் சரித்திரம் தொடரும்.